அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை பல செய்திகளில் நமக்கு சொன்னார்கள். ஆனா, யாரை அல்லாஹ் சந்திக்க நாடி, யார் யார் அல்லாஹ்வின் சந்திப்பை நாடுகிறார்களோ அவர்களின் சந்திப்பையும் அல்லாஹ் நாடுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். சஅதுடைய மரணத்திற்காக அல்லாஹ்வுடைய அர்ஷ் ஆடியது, ஏழு வானத்தின் கதவுகளும் திறந்து விட்டது, எழுபதாயிரம் மலக்குகள், சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ், எழுபதாயிரம் மலக்குகள் அவருடைய ஜனாசா இருக்கும் இடமெல்லாம், அவரை அழைத்துச் செல்லும் இடமெல்லாம், அவருடைய கபர், அவர் கபரை நோக்கி செல்லும் இடமெல்லாம் எழுபதாயிரம் மலக்குகள் சுற்றி நிற்கிறார்கள். அவரை அவருடைய ஜனாசாவில் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிறார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சஅத் இப்னு முஆதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரில் வைத்தவுடன் சொன்னார்கள், சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர். சஹாபாக்கள் கேட்டார்கள் ஏன் என்று. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சஅதை ஒரு முறை கபர் நெருக்கி விட்டது. கபருடைய நெருக்கத்திலிருந்து ஒருவர் பாதுகாக்கப்பட்டிருந்தால் அவர் சஅத் இப்னு முஆதாகத்தான் இருந்திருப்பார்.